நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
அண்ணே, சுக்கி எங்க தேடியும் கிடைக்கல. சுக்கி மட்டும் இல்லடா, அனு, பெரிய பொண்ணு, மலரு மூணு பேத்தையும் காணல. அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாவ, கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னவ இன்னும் வீட்டுக்கு வரல.
என்னன்னே சொல்லுதியா?
ஆமா. ஐயோ, என்னதான் நடக்குது? எனக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது. நாலு பேரும் ஒண்ணு சேர்ந்தாப்புல எப்படிண்ணே? அதான்டா புரிய மாட்டேங்குது. நம்மளை பழி வாங்குறதுக்காக அந்த பொண்ணுங்களை பகடக்காயா யூஸ் பண்றானுங்க.
இப்போ என்னண்ணே பண்றது? பைத்தியமே பிடிச்சிரும் போலுக்கு. அது மட்டும் இல்லண்ணே, பெரிய பொண்ணெல்லாம் பசி தாங்கிக்கிட மாட்டா. என்ன பண்ணுதாலோ தெரியல.
ஒருவேளை இந்த ராணி, இல்ல இல்ல, இத பண்ணது ராணி கிடையாது. இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காவடா.
ஒருவேளை அந்த மலரோட அப்பா?
எனக்கும் அவனுங்க மேலதான் சந்தேகமா இருக்குது.
அடிச்சு தூக்கிட வேண்டியதே.
பொறுமையா இருங்கடா. நம்ம பண்ண போற காரியத்தை பாதுகாப்போட தான் பார்க்கணும். சிக்கிக்கிட்டது நம்ம வீட்டு பொண்ணுங்க. அவங்க மேல ஒரு கீறல் கூட விழுந்துடக்கூடாது.
அப்படியே அவனுங்களை கண்டம் துண்டமா வெட்டி போடணும் போல ஆத்திரமா இருக்குது.
டேய் சிவா, உன்னைத்தான் அமைதியா இருன்னு சொன்னேன்ல.
என்னண்ணே அமைதியா இருக்கணும்னு சொல்லுதியா? நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்குன்னு பாக்குறது. வர வர அவனுங்க ஆட்டம் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது.
சிவா.
ஆமா, எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்லுங்க. நீங்களும் எதுவும் பண்ணிடாதீங்க, என்னையும் பண்ண விட்டுறாதீங்க.
டேய், நீ என்ன பெரிய அண்ணங்கிட்ட இப்படி பேசுத?
வேற என்னண்ணே, பொறுமையாரு பொறுமையாருன்னு எத்தனை நாள் சொல்லுவாரு. டென்ஷனா இருக்குது. இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து பொண்ணை தூக்கியிருக்கானுங்க. அதுவும் ஒன்று சேர்ந்தாப்புல நாலு பேத்தையும். அப்ப கூட அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லுதாரு. இதுக்கப்புறமா அமைதியா இருந்து என்ன பண்ண போறாரு?
டேய், வாயை மூடுடா.
இதுக்கப்புறம் ஆம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கே அசிங்கமா இருக்குதுனே. இத்தனை பேர் இருந்தும் நம்ம வீட்டுல இருந்து பொண்ணுங்களை கடத்திருக்கானுங்க. அதுவும் பிளான் பண்ணி. இதுக்கப்புறமும் சுமாரு சுமாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அண்ணே.
டேய் ஏன்டா?
அண்ணங்கிட்ட போய் மன்னிப்பு கேளுடா.
அதெல்லாம் என்னால முடியாது. டேய் என்னடா?
அண்ணே ரொம்ப மனசு உடைஞ்சு போறாரு பாரு.
அதுக்கு எப்போ பார்த்தாலும் அவர் பேசுறத பாத்தியானே. இப்போவும் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா எப்படி? முடியல என்னால. அவனுங்களை பார்த்த நிமிஷம் கண்டம் துண்டமா ஆக்கி போடணும்னு ஆத்திரமா இருக்குது.
டேய் சிவா, நீ ரொம்ப கோவத்துல இருக்க பாத்தியா? நீ வீட்டுக்கு போ.
ஆ, வீட்டுக்கு போய் இல்லை, வீட்டுக்கு போய் என்னண்ணே பண்ணணும்? இழுத்து போத்திட்டு தூங்க சொல்லுதியோ?
நீ டென்ஷன் எடுக்காதடா. அதான் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லுதோம்ல.
என்னமோ பண்ணிட்டு போங்க.
என்ன ராணி, இந்த பக்கம்லாம் வந்திருக்கவ?
ஏன் வரமாட்டேன்னு நினைச்சீங்களோ?
சரி, என்ன வேணும்? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
பிளானா? என்ன சொல்லுத?
சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காதிய.
என்னம்மா ராணி, நீ என்ன சொல்ல வாரேன்னே தெரியல.
அவங்க 4 பேர் எங்க?
என்ன பேசிட்டு இருக்க? யாரு கேட்க?
சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காதிய, எனக்கு நல்லா தெரியும். பிளான் போட்டு தூக்கிட்டிய.
இங்க பாரு ராணி, நீ பாட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்காத, சரியா? நீ என்ன சொல்ல வாரேன்னு எங்களுக்கு விளங்க மாட்டேங்குது.
ஓ, என் அக்காவோட சேர்த்து அந்த 3 பேரையும் நீங்கள் தானே கடத்தினிய?
அது இல்லையே.
மரியாதையாக சொல்லிட்டேன், 4 பேர்த்தையும் விட்டுரு பார்த்துக்க. அவனுங்களுக்கு மட்டும் தெரிஞ்சது உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவானுங்க.
என்ன ராணி, அவங்களுக்கு ஏத்துக்கிட்டு பேசுற மாதிரி இருக்குது, என்னாச்சுது?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒருவேளை உங்க அக்கா மேல பாசம் வந்துட்டோ?
போதும் வாய மூடுறா.
ஏய் ஷோ, இங்க பாரு ராணி, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கேட்டியா?
போதும் போதும் நடிக்காதிய. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும். என் அக்காவுக்கும் அந்த 3 பேருக்கு ஏதாவது ஆச்சுது சும்மா விட மாட்டேன்.
என்ன ராணி திடீர்னு இந்த மாற்றம்? நீ நாங்க அனுப்புன ஆளு, அதை மறந்துட்டியா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் மறக்கலை. நானும் அந்த வீட்டில் அவங்க கையால் சாப்பிட்ருக்கேன். அவங்க ரொம்ப நல்லவங்க. நான் தான் புரிஞ்சுக்கிடாம தப்பு பண்ணிட்டேன். அதை கூட மறந்து இது வரைக்கும் என்ன ஒரு கேள்வி கூட கேட்டதில்லை.
இப்போ நீ என்ன சொல்ல வர?
அவங்கள விட்டுருங்கன்னு சொல்லுவேன். எனக்கு ராம ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அந்த குடும்பத்தை பழி வாங்கணுன்ற எண்ணத்தை நான் அப்போவே விட்டுட்டேன். ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் பாசமாக இருக்காவ. அதை பார்த்ததுலேருந்து எனக்கும் அந்த குடும்பத்தில் வாழணும்னு ஆசை வந்துட்டு. எல்லாத்தையும் மறந்துடுங்க. அவங்கக்கிட்ட வந்து உண்மையை சொல்லிடுங்களேன்.
என்ன ராணி உளறிக்கிட்டு இருக்கவ? ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வெளியே போ.
இங்கே பாருங்க, தப்புக்கு மேலே தப்பு பண்ணாதிய, உசுரோட விட மாட்டாவ. அவையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க 4 பேர்த்தையும் அனுப்பிச்சிடுங்க.
அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கேட்டியா? உன் சோழி என்னவோ அதை பார்த்துட்டு போ.
ஒரு தடவை சொன்னால் உங்களுக்கு புரியாது, என்னமும் பண்ணிட்டு போங்க. ஆனால் ஒன்று, என் அக்காவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுது உங்களை சும்மா விட மாட்டேன். உங்களை பற்றின ரகசியம் அம்புட்டும் எனக்கும் தெரியும். எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லிடுவேன்.
என்னப்பா திடீர்னு இந்த ராணி இப்படி பேசுதா? அதாண்டா எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், இவளை நம்பாதியே நம்பாதியேன்னு, கேட்டியலா? இப்ப பாருங்க, நமக்கே சவால் விட்டு போறா. இதுக்கு மேல இந்த ராணி உயிரோட இருக்கக்கூடாதுடா. சொல்லிட்டியல, நான் பாத்துக்கிறேன். இந்த விஷயம் சின்னத்துறைக்கு தெரிய வேணாம். ஆ சரிப்பா. என்னையேவா எதிர்த்துட்டு போற? இதுக்கப்புறம் நீ உசுரோட இருக்கவே கூடாதுடி. அவளுக்கு நம்மளை பத்தின உண்மை அம்புட்டும் தெரியும்டா. அவங்க கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி அவ கதையை முடிச்சிடு.
ஆ சரிப்பா.
என் பொண்ணு என்ன பண்ணுதாலோ, சாப்பிட்டாலோ இல்லையோ, பசி தாங்கிக்கிட மாட்டா சிவகாமி. இந்த பாவி பயலுக கண்டுபிடிச்சிட்டானுங்களோ என்னமோ தெரிய மாட்டேங்குது. இவங்களை என்ன சொல்லி சமாதானப்படுத்தனே தெரியலையே. என் பொண்ணு பாவம், இந்த பெரிய பொண்ணெல்லாம் துரு துருன்னு இருப்பா பார்த்துக்கங்க. ஏதாவது கோரிச்சுக்கிட்டே நிற்பா. இப்போ என்ன பண்ணுதாலோ தெரியலை. அனுக்கு நேத்தான் கல்யாணம் நடந்துட்டு அந்த பொண்ணை நிம்மதியாக கூட இருக்க விடலை. எடுபட்ட பையங்க. எந்த பாவி பையன் இந்த வேலையை பார்த்ததுன்னு தெரியலையே. அத்தை, எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. எப்படிம்மா எப்படி? நாலு பொண்ணுங்களையும் காணல. நான் எங்கே போய் சொல்லட்டும்? அதெல்லாம் மாமா கண்டுபிடிச்சிருவாங்க அத்தை. அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அம்மா, மலருக்கு ஒன்றும் ஆகாது. நீ வாயை மூடுட்டி. எல்லாம் ஒன்னாலத்தேன். நான் என்ன பண்ணேன்? அவங்கள படாத பாடுபடுத்திட்டு என்ன பண்ணேன்னு வேற கேட்கா பாருங்க. எனக்கு என்னமோ இவ மேலதான் சந்தேகமாக இருக்குது. ராம் மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு நினச்சே இவ ஏதாவது ஒரு வேலை பார்த்துருப்பா. ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா கையால் நான் சாப்பிட்ருக்கேன், சத்தியமாக சொல்லுவேன். எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை கேட்டீங்களா? இந்த காரியத்தை நாளாக பண்ணலை. சும்மா நடிக்காதடி. என் பொண்ணு வெளியே துரத்துறதுக்காண்டி நீ என்னென்ன வேலை பார்த்தவ? ஐயோ அம்மா, அதெல்லாம் அப்போ. இப்போ நான் திருந்துட்டேம்மா. நான் எதுவும் பண்ணலை. அவ மேலே எந்த தப்பும் இல்லை சம்மந்தி. எனக்கு நல்லா தெரியும். இந்த வேலையை பார்த்தது ராணி இல்லை, வேற எவனோ தான் இந்த காரியத்தை பண்ணியிருக்கான். ஒன்று சேர்ந்தாவுக்குல நாலு பொண்ணுங்களையும்ல கடத்தியிருக்கான். பாவி பயலுக, அவங்க நாசமாக போக. அவங்களுக்கு ஒன்றும் ஆகாதுமா, நல்லபடியாக இருப்பாவ. கண்டிப்பாக விட்டுற மாட்டாங்க. நீங்கள் வேணா பாருங்களேன், கண்டிப்பாக இன்னும் 2 நாளில் செல்வா மாமா கண்டுபிடிச்சிருவாங்கம்மா. ஐயோ, நான் என்ன சொல்ல, யார்கிட்ட போய் சொல்ல? அந்த மனுஷன் வேற கண்டுக்கிட மாட்டேங்கிறாரு. ஒன்றும் ஆகாது சமந்தி, என் மவனுங்க கண்டுபிடிச்சிருவானுங்க. ஐயோ, இப்படி கஷ்டப்படுத்திட்டானே. என்னால் சொல்லவும் முடியலை, ஆனால் சொல்லாமல் இருக்கவும் முடியலை. என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆயிட்டுனா நான் உசுரோட இருக்க மாட்டேன் சம்மந்தி. ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. என் மருமவளுக்கு எதுவும் ஆகாது. ஆ, நீங்கள் வேணா ஒரு தடவை அந்த சேது வீட்டில் தேடி பார்க்கலாமே. என்னட்டி சொல்லுத? அது இல்லத்த, உங்களுக்கு எதிரின்னு பார்த்தா அவன் ஒருத்தன் தான். அப்புறம் மலரோட அப்பா. அவர் பொண்ணா அவர் கடத்திருக்க வாய்ப்பே இல்லை கேட்டீங்களா? அதான் சொன்னேன், அந்த சேது சக்தியை விசாரிச்சா ஏதாவது தெரியும்ல. இவா சொல்கிறது கரெக்டு தான், ராணி சொல்கிறதும் சரிதே மதனி. செல்வா கிட்ட சொல்லி என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லுங்க. அந்த சேது சக்தியும் இந்த காரியத்தை பண்ணுவானுங்க.
அம்மா.
என்னப்பா, அவங்க நாலு பேர்த்த கண்டுபிடிச்சிட்டேலா?
அது அது வந்துமா.
அப்போ என் பொண்ணு கிடைக்கலையா?
இல்லத்த, எங்கெல்லாமோ தேடி பார்த்துட்டோம் பார்த்துக்கோங்க. எங்க இருக்காவன்னு தெரிய மாட்டேங்குது. நாங்களும் சுத்தி ஆளை விட்டு தேடவும் விட்டுருக்கோம். வேச கண்டுபிடிச்சிடலாம் அத்தை. அம்மா இப்படியே உட்காந்துருந்தா எப்படி? ஏதாவது சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு வேற உடம்பு சரியில்லை.
என் மருமவர்களை பார்க்காம நான் சாப்பிடவே மாட்டேன். அவங்கள வேகமாக கண்டுபிடிச்சிருப்பா.
கண்டுபிடிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க.
ஆ மாமா ஒரு நிமிஷம்.
இங்க பாரு ராணி, நீ பேசுறத கேட்குற நிலையில நான் இல்லை பாத்துக்க. ப்ளீஸ் என்ன கொஞ்ச நேரம் தனியா விடு.
அது வந்து அது இல்லை மாமா. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தடவை அந்த சேது சக்தியை நீங்கள் விசாரித்து பார்க்கலாமே.
நீ என்ன பேசுத? அவனுங்களா இம்புட்டு தூரம் பண்ண மாட்டானுங்க. அந்த அளவுக்கெல்லாம் அவனுக்கு தைரியம் இல்லை.
ஐயோ, என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாரு. இல்லை மாமா, அது வந்து
போதும் ராணி.
ஒரு தடவை விசாரித்து பார்க்கலாமே.
அதான் சொல்லுதேம்ல, அதை நாங்க பாத்துக்கிடுதோம். உன் சோழி என்ன உண்டோ அதை பாரு.
ப்ளீஸ் மாமா, இதில் மட்டும் நான் சொல்லுறதை கேளுங்களேன்.
அதான் நான் பாத்துக்கிடுதேன்னு சொல்லுதோம்ல, என்ன டென்ஷன் படுத்தாத.
அடே கருவாப்பையிலே, அவன் தாண்டா கடத்தியே வச்சிருக்கான். எங்கள் வெளியே நான் சொன்னால் மாட்டிக்கிடுவனோன்னு பயமாக வேற இருக்குது. இந்த பைய பிள்ளைக்கு புரிய மாட்டேங்குது வேற.
ஒருவேளை அந்த ராணி எதுவும் பண்ணிருப்பாளோ?
ஏன் அப்படி பார்க்குறியா? ஓஹோ, அப்போ நான் எதுவும் கடத்தி வச்சிருப்பேன்னு நினைக்கிறிய? அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் சாமி. சரியா? ஆளு மூஞ்சியும் பாரு, அப்படியே சந்தேகப்படுதாராமா. சந்தேகம் எனக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை கேட்டீங்களா? நீங்கள் போய் அவளுகளை தேடினா என்ன, தேடாட்டி எனக்கு என்ன வந்தது? எனக்கெல்லாம் தேவையில்லை.
இப்ப நம்ம என்ன சொன்னோம்னு இப்படி பேசுதா? ஏ லூஸ் ராணி, இப்ப நான் என்னடி சொன்னேன்?
என்ன சொல்லணும்? அதான் நான் தான் காரணம்னு பார்க்கவே இல்லை.
அது நீ எப்ப பார்த்தாலும் சுக்கி கூட வம்பு பண்ணிட்டு இருப்ப. அதே அந்த கோபத்துல ஏதாவது பண்ணிருப்பியோன்னு நினைச்சேன். அதே நீ பண்ணல டி. பரவாயில்ல.
ஏங்க, ஒரு தடவை அவங்கள விசாரிச்சு பார்க்கலாமே.
ஏன் பொழுதன்னைக்கு அங்கேயே சொல்லுதா? இவாளுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்குமோ? சரி டி.
அப்பாடி, ஒரு வழியாக பயப்புள்ள வசத்துக்கு வந்துட்டு. என் அக்கா வேற என்ன பண்ணுதாலோ தெரியலை. பாவம் அவ சின்ன வயசுலேருந்து கஷ்டத்தை மட்டுமே பார்த்துருக்கா. இப்போ என்னடானா நல்ல புருஷன் கிடச்சும் நல்ல குடும்பம் அமைஞ்சும் அவளால் நிம்மதியாக வாழ முடியலையே. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன டி ராணி, உன் கண்ணெல்லாம் கலங்குது?
அது ஒன்றும் இல்லை, தூசு தூசு விழுந்துட்டு.
இவ நம்ம கிட்ட எதையோ மறைக்காளே, அதை எப்படி கண்டுபிடிக்க? இவாளுக்கு காணாம போனதுக்கும் இவளுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும்னு நினைக்கேன். அதை பத்தி இவளுக்கு எதுவுமோ தெரிஞ்சுட்டு, ஆனா சொல்ல மாட்டேங்க. எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்கேன்.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் இப்போ வரேன்.
ஆ சரி.
ஏட்டி சுக்கி, உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல டி. பைத்தியமே பிடிக்குது. எங்க டீ போன? அவனுங்க மட்டும் என் கையில கிடைச்சானுங்களோ குழி தோண்டி புதைச்சிருவேன். நீ சாப்பிட்டியா என்னன்னு கூட தெரிய மாட்டேங்குது. முழுசா ஒரு நாள் ஆயிட்டு. உன்னை பார்க்காம என்னால இருந்துக்கிட முடியல டி. வேகமா வந்துரு டி, வேகமா வந்துரு. நான் இருந்தும் உன்னை விட்டுட்டேனே டி. ஆம்பளைன்னு சொல்லவே அசிங்கமா இருக்குது. உன்னை நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லி கூட்டியாந்தேன். ஆனா இன்னைக்கு உன்னை தொலைச்சிட்டேனே டி. நான் என்ன பண்ணுவேன்?
கூட வந்த ராசன எங்கே கோடி வலையிலும் காணல. பாட வந்த பாட்டு.